வணக்கம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது கிரகங்களால் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஏதாவது தெய்வ அனுகூலம் இருக்கா, இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா முதல்ல எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிட்டாங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வெளிநாட்டில் தொடர்பில் இருக்கிறீங்களோ அல்லது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த மாதம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் நீண்ட தூர பிரயாணம், லாங் ஜேர்னி யாரெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டீங்களா நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் வர்றார். ஏற்கனவே 12ஆம் இடத்துல குரு இருக்கார். 6ஆம் தேதிக்கு அப்புறம் புதனும் வந்துடுறார். அப்படி இருக்கிறது யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக வேலை இருந்தால் கூட வேலையில் மாற்றங்கள் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ இந்த மாதம் பண்ணுங்கள். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறோம் அல்லது பிஹெச்டி பண்ணுறங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது ஏதோ ஒரு ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்பு, இது வரைக்கும் இருந்த தடைகள் நிவர்த்தியாகி நமக்கு சூழ்நிலைகள் வர்றதுக்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் நல்லா இருக்குது. அதற்கு தந்த செலவுகளும் பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 6ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சுமார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறது, இது அத்தனையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய 12ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது நமக்கு தேவையற்ற செலவினங்களையும் விரயங்களையும் வைத்திய செலவுகளையும் கொடுப்பதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் அடக்கி வாசிங்க.
யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ, ஜாபில் இருக்கீங்க, குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் இருந்தாலும் சரி, எம்என்சியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் ரொம்ப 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 கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இருக்குது, பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கும். ஸோ வேலை பார்ப்போமா அல்லது வேலையை விட்டு வெளியில் வந்துடலாமா அல்லது வெளியேற்றப்படுமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஸோ உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்களுக்கு சுப்பீரியர் பெருசாக உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து போனாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் வேலை இருக்குது, அதை மட்டும் பாருங்கள். வேலையில் பொறுமையாக நீங்கள் இருங்க. இல்லைன்னா நம்ம பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு கரியரில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வேலையில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் வேலையில் ரொம்ப ரொம்ப பொறுமை, நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. பட் அதே சமயத்தில் வேலையை நிமித்தமாக யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபரை முதலே சொன்னேன், ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் ஆன்சைட்டுக்காக வர்றதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ மெயினாக இந்த மாதத்தில் கடகராசியில் பிறந்த நீங்கள் ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம், ரொம்ப கவனமாக இருங்க. காரணம், உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி குரு ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் வேலையில் பிரச்சனை, இன்னொரு பக்கம் வேலையை கொடுக்க வேண்டிய காலம், இன்னொரு பக்கம் நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு, கடனை கூட்டுவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் கிரானிக்கான டிசீஸில், நோயில் பிரச்சனையில் இருக்கீங்களோ, நீங்கள் நோயிலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் நோயை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா நோயுடைய தன்மையை அதிகரிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படும். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணிடுங்க. உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனிக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக வழக்குகள் இருக்குது. வழக்குகளை நம்ம ஜெயிச்சிடலாமா அப்படின்னா வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கும். மறைமுகமான தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலத்தில் வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நாம் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் தேவையற்ற அத்தனை பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம் உங்களுடைய ஜாபில் இருந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்க கவனித்து வளங்க. இல்லைன்னா பெட் அனிமல்ஸால் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் உங்களுடைய மேரிட் லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்குது? பரவாயில்ல. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸ் எப்படி இருக்குது இந்த மாதம்? சுமாராக இருக்குது. பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, தொழில் தகராறு, தொழிலில் ஓரளவுக்கு நிச்சயமற்ற தன்மை.
அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் லாபம் அடைவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு அவரும் குருவோட இருக்கிறதுனால யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய 3ஆம் அதிபதி புதன் இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சொத்துக்கள் கைமாறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது உங்களுக்கு நடக்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். ஸோ இந்த மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் சுமார் தான். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது காரியம் பண்ணணுன்னா அல்லது முயற்சி எடுக்கணுன்னா அந்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க அப்போ தான் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஓரளவுக்கு நன்மையாக இருக்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இறைவனுடைய அனுகூலம் அப்போ தான் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல், நல்ல லாபம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. நல்ல ஒரு புகழ் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. பட் வருமானங்கள் சுமார். அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. எதிரிகளால் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை குறைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதனால் கவனம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதே இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுவதற்கான காலங்கள் இருக்குது.
இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் வருவதற்கான வாய்ப்பு, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பெக்குலேஷன் சாதகமாக இருக்குங்கிறதுக்காக லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பெரிய லெவலில் கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் துர்க்கை எங்கெல்லாம் இருக்கோ துர்க்கையை தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் காளி இருக்கோ நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.